புறப்பொருள் திணையின் பெயரைத் தாங்கிய நீதி நூல் எது? ஏ. முதுமொழிக் காஞ்சி. திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஏ. நல்லாதனார். குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு இத்தொடரில் குமரி என்னும் மூலிகை எது? சி. கற்றாழை. வஞ்சித்திணைக்குரிய சீர் அமைப்பு. ஏ. தேமாங்கனி புளிமாங்காய். வெண்குடை இலக்கணக் குறிப்பு. ஏ. பண்புத்தொகை. தவறான இணையை கண்டறிக. ஏ. நகம் மலை. தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் என்னும் பெயர் இவ்வூருக்கு பொருந்தும். ஏ. மதுரை. அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும்? சி. ராமன். பாவலர் மணி என்னும் பட்டம் பெற்ற கவிஞர் யார்? கவிஞர் வாணிதாசன். ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டுச் சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்ற தடை விதிக்கப்பட்டவர் யார்? பி. முத்துராமலிங்கத் தேவர். சிருங்கிபேரம் நகரில் வாழும் தலைவன் யார்? டி. குகன். சென்ரியு மற்றும் லிமரைக்கூ என்ற புதிய வடிவங்களில் தமிழ்க் கவிதைகள் தந்தவர் யார்? ஏ. கவிஞர் ஈரோடு தமிழன்பன். வழக்குரைஞானராகப் பணியாற்றிய தமிழ்க் கவிஞர் யார்? நா. பிச்சமூர்த்தி. பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? சி. பாவேந்தர் பாரதிதாசன். மனோன்மணியத்தில் வரும் கிளைக்கதை எது? ஏ. சிவகாமியின் சரிதம். இரகசிய வழி என்ற நூலைத் தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு எது? ஏ. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர் யார்?
சி. குதம்பை சித்தர். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? டி. குமரிலபட்டர். நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வது எது? ஏ. ராமேஸ்வரம் பெருங்கோயில். கீழ்கண்டவற்றுள் திருவிக எழுதாத நூல் எது? டி. மனுமுறை கண்ட வாசகம். விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை இயற்றியவர் யார்? சி. லீலியன் வாட்சன். உலகளாவிய தமிழர்களின் சிறப்பும் பெருமையும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் எது? ஏ. புயலிலே ஒரு தோணி. தமிழ் நாடகக் கலையின் பெர்னாட்ஷா என்ற அறிஞர் அண்ணா யாரால் பாராட்டப் பெற்றார்? திரு we. Kalyana Sundaranar. வேர்ச்சொல்லைக் கண்டறிக. பி. நைந்து. படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுக. ஏ. படிப்பேன். சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. ஏ. மீ வான். சீறாப்புராணம் இவருடைய உதவியால் நிறைவுற்றது. டி. வள்ளல் சீதக்காதி. வந்தே மாதரம் என்ற வங்கமொழி பாடல் இடம்பெற்ற நூல் எது? சி. ஆனந்த மடம். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு வித்திட்ட ஆங்கிலத் தளபதி யார்? ஏ. General Dyer. Chennai வேளாண்மை கைத்தொழில் சங்கத்தை நிறுவியவர் யார்? டி. வ உ சி. எல்லை காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஏ. கான் அப்துல் காபர் கான். முதல் வட்டமேசை மாநாடு எங்கு நடைபெற்றது?
D London. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது என முழங்கியவர் யார்? சி. நாமக்கல் கவிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய விடுதலையின் போது உருவான நாடு எது? சி. பாகிஸ்தான். சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் யார்? D. C. R. Das.